மழையே இல்லாததால் அந்த காட்டில் உணவு எதுவும் கிடைக்கல. பக்கத்து காட்டில் செழிப்பாக இருக்குன்னு கேள்விப்பட்ட அந்த மான் தான் 3 குட்டிகளையும் கூட்டிக்கிட்டு அந்த காட்டை நோக்கி போயிட்டு இருந்தாங்கங்க. அம்மா அம்மா, அந்த காட்டுக்கு போகிற பாதை உனக்கு தெரியுமாம்மா அப்படின்னு கேட்டதுங்க குட்டி மான். எனக்கு தெரியாது செல்லம், நானே இப்போ தான் முதல் தடவையாக போகிறேன். நம்ம வணங்குற கடவுள் நிச்சயமாக நம்ம சரியான வழியில் கொண்டு போய் சேர்ப்பாருமா என்றது மான். அங்கே பார்த்தா 3 ரோடு பிரிஞ்சு போச்சுங்க. எந்த ரோட்டில் போகிறதுன்னே தெரியலை. குட்டி மான் கேட்டுச்சு, அம்மா எந்த ரோட்டிலம்மா போகணும்? ஜஸ்ட் எ மினிட்மா அப்படின்னு சொல்லி கண்களை மூடி மான் ப்ரேயர் பண்ணிச்சிங்க. வழி இதுதான், நேராக போ அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டுதுங்க. சுற்றி முத்தும் பார்த்தா யாரையுமே காணோம். அந்த வழியில் போய் கரெக்டாக போக வேண்டிய செழிப்பான காட்டில் போய் சேர்ந்துட்டாங்கங்க. ஆமாங்க, ப்ரேயர் ரொம்ப பவர்ஃபுல்லானது ஃப்ரெண்ட்ஸ். ஏசாயா 30:21 வழி இதுவே, இதில் நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும் அப்படின்னு பைபிளில் போட்டிருக்கங்க. அது 100% கரெக்ட் தானே ஃப்ரெண்ட்ஸ்.